ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம 2007 ரிலீஸ் ஆன டிஸ்டோபியான்ற ஒரு ஹாலிவுட் மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவியை தான் பார்க்க போறோம். அது என்னவோ தெரிலங்க, நானும் பார்க்குறேன், நம்ம ஜேர்னருக்கு ஏற்ற மாதிரி ஒரு புது படம் சிக்கவே மாட்டேங்குது. அதுக்குன்னு வராமலேவா போயிடும்? வாட்ட சாட்டமாக ஒன்று மாட்டுச்சுன்னு வைங்களேன், வலையை போட்டு தூக்கிட்டு வந்துடுறேன். அதோட இது பழசா இருந்தாலும் ஒரு பவுசான படங்க. கதையை கேளுங்களேன். ஒரு 20 வயசு பையன், அந்த வயசுல ரத்த கொதிப்பும் துடிப்பும் நிறையவே இருக்கும்ல. வேகத்துல சின்னதா ஒரு தப்பு பண்ணி 3 மாசம் House arrest லயே இருக்க வேண்டியதா போயிடுது. எவ்வளோ நாள் தான் 4 சவுத்துக்குள்ளேயே கோல் போடுறது? வெறி ஆகுமா ஆகாதா? ஸோ பையன் வெறியில என்ன பண்ணிடுறான், பேசாம நம்ம அக்கம் பக்கத்து வீட்டு ஆளுங்களெல்லாம் வேவு பார்த்து அதை பொழுதுபோக்கா பண்ணுவோன்னு நாலா பக்கமும் இருக்க வீட்டு ஆளுங்களை வளைச்சு வளைச்சு வேவு பார்க்க அங்க தாங்க பிரச்சனையே ஆரம்பிக்குது. திடீர்னு ஒரு வீட்டு ஆளு போலீஸ் தேடப்படும் சீரியல் கில்லரா இருப்பானோன்ற சந்தேகம் அந்த ஆளோட நடவடிக்கையை வச்சு இந்த பையனுக்கு வருது. ஸோ உண்மையாகவே அவன் சீரியல் கில்லர் தானா, இல்ல இந்த பையன் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டானா? இதை இந்த பையன் மட்டும் இல்லாம அவன் கூடவே இன்னும் 2 பேரும் சேர்ந்து இன்வெஸ்டிகேட் பண்ண ட்விஸ்டான முடிவோட ரிசல்ட்டை சொல்றதாங்க படத்தோட கதை. வாங்களேன், நெய்பர்ஹுட்ல இருக்கிறது நம்பியாரா இல்ல எம்ஜிஆரா? படத்துக்குள்ள போய் பார்த்துருவோம். அதுக்கு முன்னால நம்ம சீரியஸ்க்காக புதுசா ஆரம்பிச்சிருக்க சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, போய் பார்த்து பிடிச்சா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ படத்தை ஓபன் பண்ணா ஒரு வசந்த காலத்துல அழகான காலை நேரம். ஒரு அப்பா அவரோட பையன், இந்த பையன் தான் படத்தோட ஹீரோ. 2 பேரும் ஒரு ஏரியோரமா ஜாலியா பேசிக்கிட்டே மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. போதுமான மீன் எல்லாம் தேர்னதும் வீட்டுக்கு போற வழியில பையன் அவன் அம்மா கிட்ட போன்ல பேசிக்கிட்டே கார் ஓட்டிட்டு போறான். கொஞ்ச நேரத்துல குட்ரா போனன்னு அப்பா போனை வாங்கி பேசும்போது அடுத்த நிமிஷமே எவ்வளவுக்கு எவ்வளோ சந்தோஷமா படத்தை ஆரம்பிச்சாங்களோ அது அப்படியே தலைகீழா மாறிடுது. எவனோ ஒரு வழிபோக்கு வன்மவாதி சும்மா இல்லாம அவனோட கார்ல இவங்க காரை சேஸ் பண்றேன்னு முன்னால போய் காரை ஓட்டுற ஹீரோவுக்கு முன்னால என்ன இருக்குன்னே தெரியாம ரோட்டை மறைச்சிடுறான். அடுத்த அடிச்சாம் பாருங்க டபுக்குன்னு ஒரு டிரிஃப்ட் அடிச்சுட்டு அந்த மூதேவி என்னமோ தப்பிச்சு போயிடுது. ஆனா அந்த கார் டிரிஃப்ட் அடிச்சதும் முன்னால ரோட்ல வேற ஒரு கார் நிக்கும்ன்றதை எதிர்பார்க்காத ஹீரோ ஒரே குத்தா குத்துனதும் அதோட நின்றுந்தாலும் பரவாயில்லங்க, அந்த குத்துலயே கார் கரப்பாம்பூச்சி மாதிரி தலைகீழா கவுந்துருது. அப்போதைக்கு ஹீரோவுக்கும் அப்பாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல. ஏற்கனவே ஆக்சிடென்ட் ஆன கார்ல எக்ஸ்ட்ராவா ஒரு ஏத்தி ஏத்தி அம்பிட்டு தான் காருக்குள்ள இருந்த ஹீரோவோட அப்பாவை சலிச்சு சட்னி ஆகிட்டானுங்க. சோ நடந்த ஆக்சிடென்ட்ல ஹீரோ எஸ், ஹீரோவோட அப்பா புஸ். இங்க சீனை கட் பண்ணிட்டு ஒரு வருஷம் கழிச்சு வந்தா ஹீரோ ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்கான். ஸ்பானிஷ் கிளாஸ் போயிட்டு இருக்கு. அப்பா செத்ததுக்கு அப்புறம் ஹீரோ எதுலயுமே பெருசா கான்சென்ட்ரேட் பண்ணல. இப்ப கூட தலைவிதியன் தான் கிளாஸ்ல உட்காந்துருக்கான். இந்த பக்கம் ஸ்பானிஷ் டீச்சர் ஒரு கேள்வியை எல்லா பசங்கள்ட்டையும் கேட்டுக்கிட்டே கடைசியா ஹீரோ கிட்ட வந்து, நடா பண்ற நீ எல்லாம் ஸ்கூலுக்கு படிக்க வரியா இல்ல பொறுக்க வரியா? நான் ஒரு கேள்வி கேட்டு பசங்கள்லாம் எவ்வளவு ஆர்வமா அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காங்க, நீ என்னமோ கோடை காலத்துல கொடைக்கானல் டூர் வந்த மாதிரி ஹாயா உட்காந்துருக்க, நான் கேட்ட கேள்வி கூட உனக்கு என்னன்னு தெரியல, உனக்கெல்லாம் என்னடா சொல்லி கொடுத்து வளர்த்தாரு உங்க அப்பா அப்படின்னு வகதொகை இல்லாம திட்டினதோட அப்பாவோட பேரையும் சேர்த்து இழுத்ததும் அடங்குய்யால ஸ்பெயின்ல இருந்து எனக்கு பெயின் கொடுக்கவே வந்தியாடா நீ, புடிச்சுக்கிடாதன்னு ஹீரோ கபார்னு ஸ்பானிஷ் டீச்சரோட மூஞ்சிலேயே ஒரு குத்து குத்திடுறான். இது கேஸ் ஆயிடுது. சொல்ல போனா ஜட்ஜி இந்த கேஸுக்கு ஒரு வருஷம் ஹீரோவை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில போட்டிருக்கணும். என்ன இருந்தாலும் ஹீரோவோட செத்த அப்பாவை பத்தி ஸ்பானிஷ் டீச்சர் பேசினது தப்பு தானே.
சோ கருணையின் அடிப்படையில 3 மாசம் தண்டனை. அதுவும் சிறுவர் சீர்திருத்த பள்ளிலாம் இல்ல, வீட்லயே House arrest ல இருக்கணும். ஜட்ஜ் அப்படி ஒரு தண்டனையை கொடுக்க ஹீரோவோட காலில் கடிவாளத்தை கட்டிடுறாங்க. அதாவது ஜிபிஎஸ் ட்ராக்கர். காலில் ஜிபிஎஸ் ட்ராக்கரை கட்டிட்டு வீட்டில் ஒரு மோடமும் செட் பண்ணிட்டாங்க. அந்த மோடமும் இந்த ட்ராக்கரும் கனெக்ட்ல இருக்கும். சப்போஸ் ஹீரோ அந்த மோடமை விட்டு 100 மீட்டர் தள்ளி போயிட்டான்னு வைங்களேன், ஜிபிஎஸ் ட்ராக்கர்ல கிரீன் கலர்ல எரிஞ்சிட்டு இருக்க லைட்டு ரெட் கலர்ல மாறிடும். மாறின அடுத்த 10வது செகண்டே போலீஸ் ஹீரோ வந்து தூக்கிடுவாங்க. இதுல இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுங்களா? இனிமேல் இந்த போலீஸ் தான் உன்னோட பொறுப்புன்னு ஒரு போலீஸை விடுறாங்க. ஹீரோ எந்த ஸ்பானிஷ் டீச்சரை அடிச்சானோ அந்த ஸ்பானிஷ் டீச்சரோட அண்ணன் தான் போலீஸ். ஓ my God, ஆள் பார்க்கவே காண்டு ஃபேக்டரிஸ் காண்டாமிருக மாதிரி இருக்காரு. நான் அடிச்ச ஆளோட அண்ணனையே எனக்கு பொறுப்பா விட்டா அவர் என்ன பழிவாங்க, என்னெல்லாம் பண்ணுவாரு, பார்த்து பண்ணுங்க மேடம் இப்படின்னு ஹீரோ கெஞ்சியும் எதுவும் வேலைக்கு ஆகல. பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோன்னு வார்னிங்லாம் கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் போர்னா போரு, அப்படி ஒரு போருங்க, என்ன பண்றதுனே தெரியல. சரி படம் பார்க்கலாம், பாட்டு கேட்கலாம், சாப்பிட்டு ஜாலியா இருக்கலாம்னு பார்த்தா ஒரு பக்கம் ஹீரோவோட அம்மா வேற. நம்ம அவங்க பேர ஆன்டின்னு வச்சுப்போமே. பிளடி ராஸ்கல் தண்டனை வாங்கிட்டு வந்து வீட்டுல உக்காந்துட்டு சொகுசா இருக்கலாம்னு நினைப்பா. இனிமேல் உனக்கு பாட்டு டிவி எதுவும் இல்ல, சாப்பாடும் பத்திய சாப்பாடு தான், இதோட வீட்டு வேலையிலையும் பாதியை நீ தான் பாக்குற, இல்லனா நான் பத்திரகாளி ஆயிடுவேன் அப்படின்னு மிரட்டி ஒடுக்கி ஹீரோவோட வாழ்க்கையவே நரகமாக்கிடுறாங்க. சரி ஆனது ஆச்சு, போனது போச்சு, நம்ம பண்ண தப்புக்கு தானே இதெல்லாம் நடக்குது, அனுபவிப்போன்னு ஹீரோவும் நாளை ஓட்டிட்டு இருக்கான். அப்போ ஒரு நாள் ஹீரோ வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல புதுசா ஒரு ஃபேமிலி வந்து குடியேற, அந்த ஃபேமிலியில ஒரு பருவத்துக்கு வந்த பட்டாம்பூச்சி இருக்கு, ஒரு பொண்ணு. நம்ம அவ பேரை ஹீரோயின் வச்சுப்போம். ஹீரோயினை பார்த்ததும் ஹீரோவுக்குள்ள ஒரு ஃபயர். அவளை சைட் அடிச்சிட்டு இருக்கும் போதே சேம் டைம் வெளியே யாரோ காலிங் பெல் அடிக்க கதவை திறந்தா ஹீரோ வீட்டு வாசல்ல ஒரு சின்ன பேப்பர் பேக்கு கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. என்னடா இதுன்னு நெருப்பு அணைக்க பேப்பர் பேக்கை காலால மிதிச்சா நாஸ்டி ஃபெலோஸ் கவருக்குள்ள நாய் பீய வச்சிருக்கானுங்க. அதை மிதிச்சு கால் கன்றாவியானதும் திரும்பி பார்த்தா இந்த வேலையை பார்த்தது எதிர் வீட்டு பசங்க, சின்ன பசங்க 2 பேரு. சரியா ஒண்ணு கடிக்க தெரியாத பசங்கெல்லாம் என்கிட்ட சரசம் பண்ண வரீங்களேடா, தோ வந்துட்டண்டான்னு ஹீரோ கோவத்துல அவனுங்களை பிடிக்க போற வெறியில ஹாலு பார்டரை தாண்டான். 100 மீட்டர் ரேடியஸை தாண்டினதும் டிராக்கர்ல இருந்த கிரீன் லைட்டு ரெட் லைட்டா மாற, ஐயோ இந்த காண்டாமிருகம் வேற வந்துருவானே அப்படின்னு ஹீரோ அடிச்சு புடிச்சு 10 செகண்டுக்குள்ள திரும்ப பார்டருக்குள்ள வந்துட்டான். ஆனா ரெட் லைட்டு எரிஞ்சிருச்சு இல்ல, சோ எப்படி பார்த்தாலும் போலீஸ் வருவாங்க. வந்து ஹீரோவை மடக்கி பிடிக்க புதுசா குடியேறின ஹீரோயின் ஃபேமிலி எல்லாம் ஹீரோவை பார்த்து ஒரே ஷேம் ஷேம் பப்பி ஷேம் ஆயிடுது. இதான முதல் தடவை. சோ ஹீரோவுக்கு ஒரு வார்னிங்கை கொடுத்துட்டு அடுத்த தடவை இந்த மாதிரி ஆச்சு கன்ஃபார்ம் நீ ஜட்ஜுக்கு முன்னாலதான் நீ பண்ண மிரட்டிட்டு போறாங்க. ஒருவேளை இதுதான் நம்ம பார்டர், இதை தாண்டிட்டா டிராக்கர்ல லைட்டு மாறிடும்னு ஹீரோவுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னு வைங்களேன், பார்டரை தாண்டறதுக்கு முன்னால கொஞ்சமாச்சும் யோசிச்சிருப்பான்ல. சோ இனிமேலும் அந்த மாதிரி நடக்கூடாதுன்னு வீட்டை விட்டு எவ்வளோ தூரம் தாண்டி போனா டிராக்கர்ல லைட்டு மாறுதுன்றதெல்லாம் நடந்து பார்த்தே கணிச்சு எல்லை கயிறு மாதிரி வீட்டை சுத்தி ஹாலு பார்டர் கயிறை கட்டிடுறான். கூடவே ஹீரோயினை சைட் அடிக்கிறது நேரத்துல அவ போறப்ப வரப்பெல்லாம் பாக்குறது, இவன் வீட்டுல இருந்துகிட்டே ஜன்னல் வழியா எப்பெல்லாம் ஹீரோயின் குளிக்கிறா, எப்பெல்லாம் ஹீரோயின் ட்ரெஸ் மாத்துறா, அப்படின்னு கலர் கலரா காட்சிகள் அனுபவிக்க ஒரு நாள் ஹீரோவோட வீட்டுக்கு இவன் ஃப்ரெண்டு வரான். அவன் பேரு ரோனி. வந்ததும் வராததுமா அவனை மேல கூட்டிட்டு போயிட்டு, நண்பா என்னோட இத்தனை நாள் சர்வேல நான் என்னென்னலாம் கண்டுபிடிச்சிருக்கேன்னு உன்கிட்ட காட்டவா? அப்படியே இங்க இருந்து நான் சொல்ற ஒரு ஒரு வீட்டையா பாரேன். இதோ எதிர் வீடு இருக்குல்ல, அங்க ரெண்டு குட்டி குசுமனுங்க இருக்கானுங்க. என்கிட்ட விளையாட்டு காட்டுறதே அவனுங்களோட வேலை. அப்படியே இந்த வீட்டை பாரேன், நல்லா நோட் பண்ணு. பொண்டாட்டி வேலை கிளம்பி போயிட்டாளா, புருஷங்காரன் வேலைக்காரியோட குஜாலா இருக்கான் பாரு. அதோட அதுக்கு பக்கத்து வீட்டுல இந்த ஆளோட கதை என்னன்னே எனக்கு தெரியல. காலையில மதியம் சாயந்தரம்னு 3 வேளை சாப்பிட்றானோ இல்லையோ, எப்ப பாரு கார்டனை கிளீன் பண்ணிட்டு இருக்கான். அவனை விட்டுரு, கடைசியா நம்ம ஆளோட வீட்டுக்கு வா. பார்த்து கண்ண கண்ணெல்லாம் தொடச்சி வச்சுக்கோடா, ஒரு கலர்ஃபுல்லான காட்சியை நான் அவனை காட்ட போறேன், இதெல்லாம் நீ வாழ்க்கையில பார்த்தே இருக்க மாட்ட அப்படின்னு ஸ்விம்மிங் பூல்ல ஹீரோயின் குளிக்கிறத காட்டி, எனக்கு அவளை பார்த்தாலே பேசணும்னு ஆசையா இருக்குடா, ஆனா கிட்ட போறதுக்கு தான் பயமா இருக்கு இப்படின்னு ஹீரோ புலம்புனதும், அட வாழ தாண்டா வாழ்க்கை, புடிச்சா போய் பேசு, யார் உன்னை தடுக்கிறா, வந்தா மலை போனா முடி, கட்டி இழு டார்லிங்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு ஃப்ரெண்டு ஒரு ஐடியா கொடுக்கவே நல்லா ஃபார்வர்ட் மெசேஜ்ல வந்த ஃபாரின் பூரா மாதிரி இருக்கான். இவன் கொடுத்த ஐடியாவெல்லாம் கேட்டா விளங்குமா? சரி போட்டு தான் பாப்போன்னு அடுத்த நாளே கரெக்டா ஹீரோயின் வீட்டை விட்டு வெளியே வரும்போது ஹீரோவால தான் பார்டரை தாண்ட முடியாதுல்ல, ஸோ பார்டரையும் தாண்ட முடியாம வெளியே போஸ்ட் பாக்ஸ்ல இருக்க லெட்டரையும் எடுக்க முடியாம பறித்தவிக்கிற மாதிரி ஒரு ஆக்டிங்கை போட்டதும் அதை பார்த்த ஹீரோயின் வாண்டடா வந்து ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்றா. ரெண்டு பேருக்குள்ள ஒரு அறிமுகம். இன்னைக்கு இது போதும்னு நைட்டு ஹீரோ டிவியில ஓடிட்டு இருக்க ஒரு நியூஸை பார்க்க அதுல 32 வயசு மதிக்கத்தக்க ஒரு பொண்ணை 2-3 நாளைக்கு முன்னால யாரோ கடத்திட்டாங்க. இன்னமும் அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியல. பொண்ணு கடத்தப்பட்ட இடத்துல இருந்த சாட்சிகளை விசாரிக்கும் போது ஒரு பச்சை கலர் கார் தான் வந்து அந்த பொண்ணை பிக்கப் பண்ணிட்டு போயிருக்கு. காரு 1960s முஸ்டாங்ன்ற ஒரு மாடல், பிளஸ் காரோட ஃப்ரண்ட் சைட்ல டென்ட் ஒன்று விழுந்திருக்கிறதாகவும் டிவியில தகவலை சொல்ல இதெல்லாம் ஹீரோ கேஷுவலா தான் பாக்குறான். அப்போ ஒன்னு பார்த்து ஹீரோ செல்ல மணி அடிக்க காஜிக்கு பிறந்தவன் இந்த டைம்ல ஹீரோயின் அவ ரூம்ல யோகா பண்ணுவா போல, அதை ஒளிஞ்சிருந்து பார்க்க அலாரம் செட் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் எங்க உருப்பட போகுது அப்படின்னு நம்ம நினைக்கும் போதே ஹீரோ பைனாகுலர்ல ஹீரோயினை பாக்குறானா. இதுல இன்னொரு கூத்த கவனிங்களேன், ஹீரோ நம்மள பாக்குறான்றது ஏற்கனவே ஹீரோயினுக்கு தெரிஞ்ச மாதிரி அவ அவ ரூம்ல இருந்து ஹீரோவோட ரூமையே தான் குறுகுறுன்னு நோட் பண்றா. வாய்ப்பு இல்லையே, நம்ம இவ்வளவு இருட்டுல உட்காந்துருக்கோம், நம்ம இங்க உட்காந்துருக்கோன்றது அவளுக்கு தெரியுமா என்ன அப்படின்னு ஹீரோவுக்கு ஒரு ஷாக்கு. அந்த ஷாக்லயே கண்ணை மூடி தூங்கிட்டான். கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வெளியே ஒரு கார் சவுண்டு. எதுக்கு அதை பாத்துக்கிட்டு தூங்குவோன்னு ஹீரோ நினைச்சாலும் போய் பாரு போய் பாரு போய் பாருன்னு ஹீரோவுக்குள்ள ஒரு உறுத்தல். ஜன்னல் வழியா எட்டி பார்த்தா மின்னல் வேகத்துல ஒரு ட்விஸ்ட். நியூஸ்ல சொன்னாங்கல்ல, 2-3 நாளைக்கு முன்னால 32 வயசு மதிக்கத்தக்க ஒரு பொண்ணு கடத்தப்பட்டுட்டா, 1960s Mustang மாடல்ல தான் அந்த பொண்ணை கடத்தினாங்க அப்படின்னு. Same model same colour car hero வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு வருதுங்க. அதுவும் ஹீரோ அவனோட ஃப்ரெண்டான ரோனி கிட்ட சொல்லிட்டு இருந்தானே, இந்த ஆள் எப்ப பாரு கார்டனே கிளீன் பண்ணிட்டு இருக்கான்டா, அதை தவிர அவனை பத்தி எனக்கு வேற எதுவும் தெரியலன்னு. அவன் தான் காரை ஓட்டிக்கிட்டு அவன் கராஜுக்கு வரான். இதெல்லாம் விட பெரிய ஷாக் என்னன்னா அந்த காரோட ஃப்ரண்ட்லயும் டென்ட் ஆயிருக்குங்க. நியூஸ்ல சொன்ன மாதிரியே அடங்கொப்பம் தன்னானு ஹீரோ பைனாகுலர்ல ஜூம் பண்றதுக்குள்ள எதர்ச்சியா ஹீரோவோட அம்மா அங்க வந்துட்டாங்க. சோ ஹீரோவால காரை முழுசா பார்க்க முடியல. காரு கராஜுக்குள்ள போய் கராஜோட டோரு மூடிடுது. சோ இதுல இருந்தே ஹீரோவுக்கு பக்கத்து வீட்டுக்கார மேல ஒரு சந்தேகம், ஒருவேளை இவன் தான் கிட்னாப்பரா இருப்பானோன்னு. மறுநாள் ரோனி கிட்ட இவர் சந்தேகப்படுறத பத்தி சொன்னதும் பெண்கள் கடத்தப்படுற கேஸை பத்தி இன்டர்நெட்ல சர்ச் பண்ணா இப்போ ஒரு பொண்ணு காணாம போயிருக்கால, அதுக்கப்புறம் அவ எங்க போனானே தெரியல, இதே மாதிரி இதுக்கு முன்னாலேயே 7-8 பொண்ணுங்க கடத்தப்பட்டு மாயமா மறைஞ்சிருக்காங்க. ஆனா அது இந்த ஊர்ல இல்ல, டெக்சாஸ்ல. பட் கிட்டத்தட்ட அதுவும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கு. அப்புறம் டெக்சாஸ் கேஸ்ல ஒரு வீட்டுல வாழ்ந்துட்டு இருந்தவன் அந்த வீட்டை காலி பண்ணிட்டு போனதும் வீட்டு பேஸ்மெண்ட்ல இருந்து காணாம போன 7-8 பொண்ணுங்களோட பாடிய போலீஸ் கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. அப்புறம் என்ன, அந்த வீட்டுல எவன் வாழ்ந்தானோ அவன் தானே கில்லர். தட்டி தூக்கிடலாமே நினைச்சாலும் போலீஸால முடியல. ஏன்னா அந்த வீட்டுல இருந்தவன் அவன் பேரு, ஊரு, அடையாளம் எல்லாத்தையும் மாத்தி வாழ்ந்துட்டு இருந்திருக்கான். சோ அவன் காலி பண்ணிட்டு போனதும் யார் அந்த வீட்டுல வாழ்ந்தானே தெரியல. அதனால கில்லரையும் பிடிக்க முடியல. இப்ப வரைக்கும் அந்த கேஸ் அன்சால்வ்டு. இதெல்லாம் படிச்சு ரோனி சொல்லிட்டு இருக்கும் போதே ஹீரோவோட கண் பார்வை முழுக்க முழுக்க ஹீரோயின் மேலதாங்க இருக்கு. அவ எப்ப குளிக்க வருவா, அதை குதூகலமா பார்க்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல அதுக்கான வாய்ப்பும் வருது. ஹீரோ ரோனி ரெண்டு பேரும் சண்டை போட்டு நான் தான் முதல்ல பாப்பேன், நான் தான் முதல்ல பாப்பேன்னு அடிச்சுக்கிட்டே கையில இருந்தா பைனாகுலரை கீழே போட்டு ஒரு சவுண்டு கொடுத்துட்றானுங்க. ஹீரோயின் அதை பார்த்துட்டா. ஆட கலர் காராசேவு, ஏன்டா இப்படி பண்ற, சத்தம் கொடுக்காம பார்க்க மாட்டியாடா, இப்ப பாரு அந்த பொண்ணு பாத்துட்டா அப்படின்னு ஹீரோ ரோனிய கத்திட்டு இருக்க டைமிங்ல கீழே காலிங் பெல் அடிக்குது. திறந்து பார்த்தா ஹீரோயின் தான். போச்சு, மானபங்க படுத்த போறான்னு ஹீரோவுக்கு அல்லு இல்ல. ஆனா அவ என்னமோ கூலா, என் வீடு மூடி இருக்கு, கொஞ்ச நேரம் நான் உன் வீட்டுக்குள்ள இருந்துட்டு போட்டுமா அப்படின்னு வீட்டுக்குள்ள வந்து மாடிக்கு போய் பைனாகுலர்லாம் எடுத்து பார்த்து, என்னங்கடா இது, பக்கத்து வீட்டு ஆளுங்களை வேவு பாக்குறீங்களா என்ன அப்படின்னு சூசகமா கேட்டுடுறா. சாச்சா இல்லையே அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி வேவு பார்த்தோம் தான், ஆனா உங்களும் இல்ல, மெயினா நீங்க குளிக்கிறத நாங்க பார்க்கவே இல்ல. நியூஸ்ல சொல்லிட்டு இருக்காங்கல்ல, 32 வயசு மதிக்கத்தக்க பொண்ணை கடத்திட்டாங்க, கடத்தினவன் இந்த மாதிரி ஒரு கார் வச்சிருந்தான்னு. நம்ம பக்கத்து வீட்டாளு அப்படிதான் ஒரு கார் வச்சிருந்தாரு, சோ அவர் கில்லரா இருப்பாரோன்னு அவரை தான் பார்த்துட்டு இருந்தோம் இப்படின்னு ஹீரோயினை சமாளிக்க ரோனி அந்த கதையை உள்ள இழுக்க, அப்படியா எங்க நான் பாக்குறேன் அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரன் நேத்து நைட்டு ஓடிட்டு வந்த காரை இப்ப கராஜ்ல இருந்து எடுக்கும்போது ஹீரோயின் பைனாகுலர்ல பார்த்தா நைட்டு ஹீரோ பார்த்த டென்ட் இப்ப கார்ல இல்லைங்க. மேபி ஹீரோ தப்பா பார்த்துட்டானோ என்னவோ. இருந்தும் கராஜ்ல இருந்து கார் கிளம்பி டோர் மூடுற அந்த சின்ன கேப்ல கராஜுக்குள்ள ஒரு காட்டு மாட்டோட கொம்பும் அதோட மண்டை ஓடும் இருக்கிறத ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே பாத்துடுறாங்க. பொதுவா இந்த காட்டு மாடும் அதை வேட்டையாடுற ஸ்டைலும் டெக்சாஸ்ல தாங்க ஃபேமஸ். இது பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட இருக்குன்னா அவன் டெக்சாஸ்ல இருந்து தானே இங்க வந்திருக்கணும். தோ 2-3 நிமிஷத்துக்கு முன்னால ரோனி சொன்னானே டெக்சாஸ்ல நடந்த கொலைகளை பத்தியும் அங்க கிடைச்ச பாடிங்களை பத்தியும். பக்கத்து வீட்டுக்காரன் அந்த ஊர்ல இருந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் இங்க ஒரு பொண்ணு காணாம போயிருக்கா. சோ இதை வச்சே திரும்ப அவன் மேல சந்தேகப்படலாம்ல. இதுக்கு முன்னால இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தாங்க. இப்ப ஹீரோயினும் எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, நானும் உங்க கூடவே சேர்ந்து வேவு பாக்குறேன்னு இவங்க கூட சேர்ந்துக்கிறா. காலையில இருந்து நைட் வரைக்கும் பக்கத்து வீட்டை வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்கும்போது நைட் டைம்லங்க பக்கத்து வீட்டுக்காரன் கிளப்ல இருந்து ஒரு பொண்ணை இவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு வரான். உள்ள ஒரே ஆடலும் பாடலும் தான். அப்ப எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறப்போ அவன் டபுக்குன்னு கையில கத்தி எடுத்து கூட்டிட்டு வந்த பொண்ணுக்கு பக்கத்துல நெருங்குறான். ஐயோ அம்மா அப்பான்னு நம்ம ஆளுங்க பதறிட்டு இருந்தா அவ்வளவு சீனே இல்ல. கத்தி எடுத்துட்டு போயிட்டு அவன் அந்த பொண்ணோட ட்ரெஸ்ஸை கட் பண்றான் ஜாலிக்காக. இதுக்காடா எவ்வளவு பயந்தோம் அப்படின்னு ரிலாக்ஸ் ஆகி அந்த ரெண்டு பேரும் பண்றதை பார்த்து பார்த்து ஹீரோ ஹீரோயினுக்கே ஒரு மாதிரி வைப் செட் ஆயிடுச்சா. சோ இவங்களும் காதல் கலைபரத்துல பேசிக்கிட்டே டைம் ஆயிடுச்சு வீட்டுக்கு வான்னு ஹீரோயினோட அம்மா கால் பண்ணதும் ஹீரோயின் ஹீரோவுக்கு ஒரு பாயை போட்டு கிளம்பிடுறா. தனியா இருக்கும் வெறுப்பா இருக்குன்னு ஹீரோ இந்த குட்டி குசுமனுங்க ஒரு வீட்டுல இருக்கானுங்கல்ல பைனாகுலர்ல அவனுங்க வீட்டை பார்க்கும்போது எவனுக்குமே சைஸுக்கு ஏத்த சங்காத்தமே இருக்காது போல. அந்த பக்கிங்க வீட்டுல உட்காந்து அவங்க அம்மாவுக்கு தெரியாம நீல படத்தை பார்த்துட்டு இருக்கானுங்க. ஓ, இது வேற பண்றீங்களாடா நீங்க, ஏன் வீட்டு வாசல்லையா நாய்ப்பிய போடுறீங்க, இருக்குடா உங்களுக்குன்னு ஹீரோ ஒரு பிளானை போடுறப்போ எக்ஸ்பெக்டே பண்ணல. இந்த பக்கம் பக்கத்து வீட்டுக்காரனோட வீட்டுல அவன் கூட்டிட்டு போன பொண்ணு என்ன காப்பாத்துங்க என்ன காப்பாத்துங்கன்ற மாதிரி அலற குரலோட வீட்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கா. ஹீரோவுக்கெல்லாம் வேர்த்து விறுவிறுத்து போயிடுது. அங்க நடக்கிறதெல்லாம் வீடியோ கேமரால ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தா. ஒரு ஸ்டேஜ்ல பக்கத்து வீட்டுக்காரன் அவனோட வீட்டுல நின்னுகிட்டே ஹீரோவை பாத்துறான். ஹீரோவுக்கு மூச்சு பேச்சே வரல. அந்நேரம் பார்த்து ரோனி கால் பண்ண போன் எடுத்து அவன் கூட்டிட்டு போன பொண்ணுக்கு என்னமோ ஆக போகுது போலடா, அவ கத்துறாடா, போலீஸ்க்கு கால் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரன் எந்த பொண்ணை உள்ள கூட்டிட்டு போனானோ திரும்ப அதே பொண்ணே வெளியே வந்து கார் எடுத்துக்கிட்டு போயிடுறா. ஆக எதுவுமே நடக்கல. இந்த கூமுட்டையே பயத்துல அது நடந்திருக்கும் இது நடந்திருக்கும்னு இதுவா இமேஜின் பண்ணிக்கிச்சு. சரி போய் தொலைதுன்னு நைட்டு நிம்மதியா தூங்கி காலையில கண்ணை முழிச்சு ஹாலுக்கு வந்தா ஹீரோ வீட்டு ஹால்ல பக்கத்து வீட்டுக்காரன் வெறப்பா நிக்கிறான். யோ, நல்லா கும்ப மேலால குர்காவில பாக்குற மாதிரி இருந்துகிட்டு என் வீட்டுக்குள்ள நாயா பண்றேன்னு சட்டுன்னு ஹீரோ கையில கத்தியெல்லாம் எடுத்துடுறான். அப்ப வீட்டுக்கு வந்த ஹீரோவோட அம்மா, அது ஒண்ணும் இல்லடா தம்பி, நான் கடைக்கு போனேன்ல, என் கார் டயரு பஞ்சர் ஆயிடுச்சு, சார் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணி என்னை வீட்டுக்கு கூட்டு வந்தாரு, அதான் ஒரு காஃபியை கொடுத்து நன்றி கடனை செலுத்துவோமே அப்படின்னு அவரை நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்தேன். பாரு இவ்வளோ பொருளை எடுத்துட்டு வந்தேன், சர்க்கரை எடுத்துட்டு வர மறந்துட்டேன், சர்க்கரை இல்லாம எப்படி காஃபி போடுறது, நான் காருக்கு போய் எடுத்துட்டு வந்துடுறேன், நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்கன்னு சொல்லிட்டு ஆன்ட்டி வெளியே போனதும், ஆமாம்பா தம்பி அது என்ன காலில் கடிவாளம் அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரன் ஜிபிஎஸ் ட்ராக்கரை பத்தி எல்லாம் விசாரிக்கிறான். இந்த இடத்துல நம்ம ஒரு கெத்து, நம்ம பயங்கரமான ஆளு அப்படின்னு காட்டிக்கிட்டா தானே எதிரில் இருக்கவன் எதுவும் பண்ண மாட்டான். ஸோ ஹீரோ கெத்தை காட்டணுன்றதுக்காக அதெல்லாம் மிகப்பெரிய ஃபைட்டு. சொன்னா நீ பயந்துருவ, என் டீச்சர் அடிச்சு நார் நாரா பிரிச்சுட்டேன் தெரியுமா, நான் எவ்வளவு பெரிய வைலன்ஸான ஆளுன்றதை இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோ அப்படின்னு ஹீரோ கம்பி கட்டினதும், நான் கூட ஒன்ன மாதிரி தான்ப்பா, நீயாச்சும் டீச்சரை அடிச்ச, என் சின்ன வயசுல எனக்கு வந்த கணக்குவாத்தியெல்லாம் பார்த்தா கொல்லணும்னு எனக்கு தோணும், ஆனா என்ன பண்ண முடியும், சில நேரங்கள்ல யாரையும் தொல்லை பண்ணாம நம்ம நம்மளோட வாழை சுருட்டிட்டு இருந்தாதான் எல்லாம் கரெக்டா நடக்கும், உனக்கு புரியுது இல்ல அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரன் மறைமுகமா என்னத்தையோ சொல்றான். அதுக்குள்ள ஆன்ட்டி உள்ள வந்துட்டாங்க. சோ அந்த பேச்சுவார்த்தை அதோட முடிஞ்சிடுச்சு. நடந்ததை அப்படியே ஹீரோ ஹீரோயின்ட்ட சொன்னதும், இதுல என்னடா தப்பு இருக்கு, நீ நினைக்கிற மாதிரி நேத்து நீ அவனை வேவு பாக்குறது அவனுக்கு தெரிஞ்சிருக்கும், வேணா இனிமேல என்ன பார்க்காதன்னு அவன் சொல்லியிருப்பான். அப்புறம் உன் அம்மா கூட வீட்டுக்கு வரான்னா உன் அம்மா பார்க்க என்ன கொஞ்ச நஞ்சம் அழகாவா இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு துணை தேவைப்படும்ல, சோ சும்மா அவனை வீட்டுக்கு கூட்டு வந்திருப்பாங்க, நீ ஏன் அதுக்குள்ள என்னென்னமோ நினைக்கிற அப்படின்னு ஹீரோயின் ஹீரோவுக்கு சமாதானம் எல்லாம் சொல்லிட்டு, இன்னைக்கு நைட்டு வீட்டுல ஒரு பார்ட்டி நடக்க போகுது போல, எப்படியும் பார்ட்டிக்கு ஹீரோவை கூப்பிட முடியாது, பார்டரை தாண்டாலே பஞ்சாயத்து ஆயிடும். ஸோ ஹீரோவால பார்ட்டிக்கு போக முடியல. நைட்டு பார்ட்டி ஆரம்பிச்சு ஹீரோயின் வேற சில பசங்களோட கொஞ்சம் நெருக்கமா இருக்காளா, தலைவனுக்கு வயிற்றுல பாய்லர் கொதிக்குது. அது எப்படி அவ என்ன விட்டுட்டு வேற ஒருத்தவங்க கூட நெருக்கமா இருக்கலாம், விட மாட்டேன் அப்படின்னு வேணுனே ஹீரோ இவன் வீட்டுல பெரிய ஸ்பீக்கரையா வச்சு சவுண்டை கொடுத்து பார்ட்டியை டிஸ்டர்ப் பண்ண ஹீரோ ஹீரோயினுக்குள்ள ஒரு கிளாஷ். ஆனா அதெல்லாம் ஹீரோ லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி நைட்டோட நைட்டா ஹீரோயினை உசாரு பண்ணிடுறாங்க. வாய்ப்பு வரும்போதே வடகரியை சாப்பிட்டணும்னு ஹீரோ அதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கப்போ இன்னொரு பக்கம் பக்கத்து வீட்டுக்காரனோட வீட்டுல ஜன்னல் கண்ணாடியில ரத்தமா தெரியுது. ரத்தம் படிஞ்ச பேப்பரை பிச்சு தூக்கி போட்டுட்டு ஆளை கட்டுற மாதிரி ஒரு பெரிய பார்சல் அதை மாடியில இருந்து தர தரன்னு கீழே இழுத்துட்டு வந்து கராஜுக்குள்ள போறான். மாடியில இருந்து இழுத்துட்டு வரும்போது டபுக்கு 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 டபுக்குன்னு சவுண்ட் கேக்குதா? சோ என்ன சவுண்ட் அது அப்படின்னு ஹீரோயின் ஹீரோவை தள்ளி விட்டுட்டு ஜன்னல் கிட்ட வந்தவ பைனாகுலர் எடுத்து பக்கத்து வீட்டுக்காரன் ரத்தம் படிஞ்ச பேக்கை கராஜுக்குள்ள இழுத்துட்டு போறத பாத்துறா. இனிமேலும் இவங்க நினைக்கிற ஆள் தான் அவனானு தெரியணும்னா அதுக்கு அந்த கராஜுக்குள்ள போனாதான் ஆச்சு. சோ நெக்ஸ்ட் டேவே பெஸ்டான ஒரு பிளான். ஹீரோவால வீட்டை தாண்ட முடியாது, வீட்லயே இருந்துட்டான். பக்கத்து வீட்டுக்காரன் எங்கேயோ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருக்கான் போல. ஒரு பக்கம் ஹீரோயின் கிட்ட சொல்லி அவனை ஃபாலோ பண்ண வச்சுட்டு இன்னொரு பக்கம் ரோனி மூலியமா பக்கத்து வீட்டுக்காரனோட வீட்டுக்கு வெளியே நிக்கிற காருக்குள்ள திருட்டுத்தனமா போய் கராஜோட கோடை எடுக்க சொல்றான். இந்த பக்கம் ரோனி, அந்த பக்கம் ஹீரோயின், ரெண்டு பேர் கூடயும் ஹீரோ கான்ஃபரன்ஸ் கால்லயும் இருக்கான். பக்கத்து வீட்டுக்காரன் கிளம்பிட்டானா இல்லையா, என்னெல்லாம் பண்றான் அப்படின்றத 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஹீரோயின் அப்டேட் பண்ண இங்க ரோனிக்கு கை கால்லாம் உதறுது. நான் எங்க அப்பனுக்கு ஒரே புள்ளடா, ஏன்டா என்ன இப்படி கூட்டின்னு வந்து சாவடிக்க பாக்குற அப்படின்னு புலம்பிக்கிட்டே தான் காருக்குள்ள போறான். சரிடா சரிடா நண்பா, இந்த ஒரு தடவை தான்டா, நீ கோடை மட்டும் எடுத்துட்டாலே வேலை முடிஞ்சிச்சுடா, சீக்கிரம் வந்துட போறான் அப்படின்னு ஹீரோவும் ஊக்க மருந்து கொடுத்து அவனை காருக்குள்ள அனுப்ப அங்க ஹீரோயின் பக்கத்து வீட்டுக்காரனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான்ல. சடனா இவ குறுக்க வேற ஒரு பொண்ணு வந்துட்டதுனால இவ பக்கத்து வீட்டுக்காரனை மிஸ் பண்ணிட்டா. அவன் எங்க போனானே தெரியல. ஒருவேளை அங்க இருந்து கிளம்புனவன் வீட்டுக்கு வந்துட்டா ரோனிக்கு போனி தான். சோ சீக்கிரம் அவனை காரை விட்டு கிளம்ப சொல்றா, ஏதாச்சும் ஆயிட போகுது அப்படின்னு பேசிக்கிட்டே ஹீரோயின் பார்க்கிங்ல இருந்து காரை எடுக்கிறா. கொக்கா மக்கா எங்கேயோ போயிட்டான்னு நினைச்சவன் திடுதிப்புன்னு ஹீரோயின் கார் முன்னால வந்து நின்னு காரை மறிக்கிறான் பக்கத்து வீட்டுக்காரன். ஹீரோ ஹீரோயினோட போனை ஹோல்ல போட்டிருந்ததுனால அவன் ஹீரோயின் கிட்ட வந்துட்டான்றது ஹீரோவுக்கு தெரியல. இந்த பக்கம் ஹீரோயினுக்கு வேற மெர்சல் ஆயிடுது, நான் பண்ணுவானோ அப்படின்னு. ஆனா பக்கத்து வீட்டுக்காரன் மூஞ்சில எந்த ரியாக்ஷனும் இல்ல. பொறுமையா ஹீரோயினோட காருக்குள்ள அவனே ஏறி உக்காந்து, எனக்கு தெரியுதுமா நீ என்ன ஃபாலோ தானே பண்ணிட்டு இருக்க, ஆனா என்ன ஃபாலோ பண்றதுனால உனக்கு என்ன கிடைக்க போகுது, இங்க பாரு, எனக்கு ஏன் பிரைவசி முக்கியம், எல்லாருக்குமே அவங்கவங்களோட பிரைவசி முக்கியம் இல்ல, சோ இனிமேல் என்ன ஃபாலோ பண்றதை விட்டுட்டு வேற யூஸ்ஃபுல்லான வேலை ஏதாச்சும் இருந்தா பாரு, எல்லா தடவையும் நான் இதே மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு அவனுக்கு நியாயமா என்ன தேவையோ அதை மட்டும் ஹீரோயின் கிட்ட கேட்டுட்டு போயிடுறான். இன்னொரு பக்கம் ரோனி கார்ல இருந்து கோட் எடுத்து ஹீரோ கிட்ட சொல்லிட்டான். அடுத்து ஹீரோயின் அவளுக்கு நடந்தது ஹீரோ கிட்ட சொன்னதும் இப்படி எல்லாம் பண்றானா அவன், இதுக்கு மேல வெயிட் பண்ண முடியாது, பேசாம நம்ம போலீஸ்க்கு கால் பண்ணிடுவோம் அப்படின்னு ஹீரோ சொன்னா, கால் பண்ணி நீ என்னன்னு சொல்லுவ, அவன் மேல ஒரு தப்பு இருக்குன்னு ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸ் இருக்கா அவன்கிட்ட? இல்ல, நம்மளே சந்தேகப்பட்டு அவனை ஃபாலோ பண்ணோம், அவன் அவனுக்கு பிரைவசி வேணும்னு கரெக்டா தானே கேக்குறான், இத போலீஸ்ட சொன்னா நம்மள தானே தூக்கி உள்ள வைப்பாங்க, நானே சொல்றேன் நமக்கு இந்த பெரிய பசங்க விளையாட்டுலாம் வேணாம், விட்டு வேலையை பாருன்னு ஹீரோயின் சொல்லியும் முடியவே முடியாதுன்றதுல ஹீரோ முடிவா இருக்கான். நைட்டே வீடியோ கேமராவனை பிரிச்சு அதுல சில பல டிவைஸ்லாம் வச்சு இந்த கேமரால வீடியோ ரெக்கார்ட் பண்ணா அதோட விஷுவல் சிஸ்டம்ல தெரியற மாதிரி ஒரு செட்டப் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது நல்லா டால்டா டப்பால அச்சடிச்ச டால்பின் புகைப்படம் மாதிரியே ஒருத்தன் இருப்பான்ல, ரோனி எந்நேரமும் ஏதாச்சும் கிருத்தரம் பண்றதே இவன் வேலைங்க. இப்ப என்ன பண்ணி வச்சிருக்கான், காலையில பக்கத்து வீட்டுக்காரனோட கார்ல இருந்து கோடு எடுக்க போனான் இல்லையா, கோடு எடுத்துட்டு வரும்போது இவனோட போனை மறந்து உள்ளே வச்சுட்டு வந்துட்டானா. போனை கண்டுபிடிச்சு அந்த பொட்டேட்டோ என்ன போட்டு தள்ளிட போறான்டா, என்னை காப்பாத்துன்னு ஹீரோ கிட்ட கண்ணை கசிக்கிட்டு வந்து நிக்கிறான். ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன், ஆனா எனக்காக கடைசியா நீ ஒன்னே ஒன்று மட்டும் பண்ணு, உன் போனும் கிடைச்சிரும், எனக்கு தேவையானதும் கிடைச்சிரும் அப்படின்னு ஹீரோ இவன் ரெடி பண்ண கேமராவை அவங்கிட்ட கொடுத்து, கராஜோட கோடு தான் இப்ப தெரிஞ்சிருச்சுல்ல, சோ இவங்களே ஈஸியா உள்ள போயிடலாம். பக்கத்து வீட்டுக்காரன் கராஜுக்குள்ள எடுத்துட்டு போனா ப்ளூ கலர் பார்சல்ல என்ன இருக்குன்னு ஹீரோ ரோனியை விட்டு பார்க்க சொல்ல, ரோனி கராஜுக்குள்ள போறான். வீட்டுக்குள்ள இருந்த ஹீரோ பக்கத்து வீட்டுக்காரன் எதுவும் வெளியே வந்துட போறான்னு அவன் கண்ணில் தென்படுறானான்னு கண்ணில் விளக்கண்ணியை விட்டு பார்த்துட்டு இருக்க, கராஜுக்குள்ள போன ரோனி அங்க இருக்க எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே, அந்த ஃபுட்டேஜ் ஒன்றும் அவ்வளோ கிளியரா இல்ல இருந்தும் தெரியிற வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே உள்ள இருக்க ப்ளூ கலர் பேக் கிட்ட நெருங்குறான். அதுல என்ன இருக்குன்னு சொல்றதுக்குள்ள இவங்க திறந்து வச்சிருந்த கராஜோட கதவு தானா மூடுது. சோ பக்கத்து வீட்டுக்காரனுக்கு உள்ள யாரோ வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னு தானே அர்த்தம். இங்க வீடியோ எடுத்துட்டு இருந்தவன் வேற, எனக்கு பயமா இருக்குடா, இங்க யாரோ வர மாதிரியே இருக்குடா, என்ன காப்பாத்துறான்னு கத்திக்கிட்டே கராஜில இருந்து பக்கத்து வீட்டுக்காரனோட வீட்டுக்குள்ள ஓடிடுறான். கொஞ்ச நேரம் அவன் ஓடுறது பரபரப்பா இருக்கிறதெல்லாம் வீடியோல தெரியுது. திடீர்னு ஒரு இடத்துல எங்கேயோ மோதி விழுந்துட்டான் போல. ஃபுட்டேஜ் கட் ஆயிடுதுங்க. உள்ள மாட்டிக்கிட்டவனுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ, இதுக்கப்புறமும் வீட்லயே உட்காந்து முட்டை போட்டுட்டு இருந்தா நிஜமாவே ரோனி போனி ஆயிடுவான். சோ ஹீரோ கால்ல இருக்க GPS டிராக்கரை பத்தியும் போலீஸை பத்தியும் எல்லாம் கவலைப்படல. நண்பனை காப்பாத்தியே ஆகணும்னு கையில பேஸ்பால் பேட் ஒன்னு எடுத்துக்கிட்டு 100 மீட்டர் ரேடியஸை தாண்டி பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டுக்கு போனா ஆல்ரெடி வீட்டு கதவு திறந்தே தான் இருக்கு. உள்ள யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்னு ஹீரோ வெளியே இருந்து கேட்டுட்டு இருக்கும் போதே 100 மீட்டர் ரேடியஸை தாண்டதுனால கிரீன் லைட்டு ரெட்டா மாறி இருக்கும்ல, போலீஸ் இங்க வந்து ஹீரோவை லாக் பண்ணிடுறாங்க. இவ்வளோ தூரம் நடந்ததுக்கு அப்புறம் தான் ஒண்ணுமே தெரியாத மாதிரி பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வரான். சார் நீங்க என்ன என்ன வேணும்னா பண்ணுங்க சார், அதுக்கு முன்னால அந்த ஆள் வீட்டு கராஜை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணுங்களேன், அதுல இருக்க மேட்டரை தேட போய் தான் நான் இவ்வளோ தூரம் வந்தனே, என் ஃப்ரெண்டு வேற உள்ள மாட்டிட்டு இருக்கான் சார் அப்படின்னு ஹீரோ இதையே பல தடவை சொல்லி முதல் தடவை சொல்றப்போ போலீஸ் தான் நம்பல. சரி இவன் இவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றானே அப்படின்னா உள்ள ஏதோ ஒரு மேட்டர் இருக்குமோ அப்படின்னு கராஜை செக் பண்ணி உள்ள இருக்க ப்ளூ கலர் கவரை வெளியே எடுத்துட்டு வந்து போட்டா உள்ள என்ன இருக்கு தெரியுங்களா? நான் இவ்வளோ இழுக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, கவருக்குள்ள ஒரு மானோட பாடி இருக்குங்க. கேட்டா ரோட்ல போயிட்டு இருக்கப்போ தெரியாம அதை அடிச்சிட்டேன், புதைக்கலான்னு எடுத்துட்டு வந்தேன், அதை புதைக்க டைம் இல்லாம கராஜிலே இருக்குன்னு பக்கத்து வீட்டுக்காரன் சொன்னதும் ஐயோ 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 சார் பொய் சொல்றான் சார். இந்த நியூஸ்ல கூட சொன்னாங்கல்ல, 60s model Mustang கார்ல ஒரு பொண்ணை கடத்தினாங்க, காரோட கலர் பச்சை, முன்னால டென்டெல்லாம் விழுந்திருக்கும்னு. இவனும் அதே மாதிரி ஒரு கார் வச்சிருக்கான் சார், அதுல டென்ட் கூட இருந்துச்சு, நைட்டோட நைட்டா கிளியர் பண்ணிட்டான் சார். இவன் சொல்றதை மட்டும் நம்பாதீங்க. சரி இவன் எப்படியாச்சும் போட்டோம் சார், என் ஃப்ரெண்ட் அவன் வீட்டுல மாட்டிட்டு இருக்கான், அவனையாச்சும் காப்பாத்தி கொடுங்க அப்படின்னு ஹீரோ எவ்வளவோ புலம்புனாலும் ஆதாரம் இல்லாம ஒரு விஷயத்த சொல்றப்போ ஏற்கனவே ஹீரோ மேல கம்ப்ளைண்ட் வேற இருக்கு, யாரு ஹீரோவை நம்புவா? நம்பவே இல்லை. ஆல்ரெடி ஒரு தடவை வார்னிங்கும் கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது தடவை ஹீரோ 100 மீட்டர் ரேடியஸை தாண்டி போனதும் நாளைக்கு காலையில நீ ஜட்ஜை பார்த்தே ஆகணும், அதுவும் பக்கத்து வீட்டுக்காரனோட வீட்டை உடைக்க போயிட்ட, அவர் கேஸ் கொடுத்துட்டாருன்னா உனக்கு இன்னும் தண்டனை அதிகமாகும், ஒரு நைட்டு வீட்லயே கடன் சொல்லிட்டு போலீஸ் போயிடுறாங்க. எந்த தாயும் பையனோட அழிவை பக்கத்திலே இருந்து பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க.
பக்கத்து வீட்டுக்காரன் கேஸ் கொடுக்கலனாலே ஓரளவுக்கு ஹீரோவை காப்பாத்திடலாம். சோ நீ வாழை சுருட்டிட்டு வீட்லயே இரு, நீ பண்ண தப்புக்கு நான் போய் அவர்ட்ட மன்னிப்பு கேட்டு வரேன் அப்படின்னு ஹீரோ வேணா வேணான்னு சொல்லியும் ஆன்ட்டி பக்கத்து வீட்டுக்காரனோட வீட்டுக்கு போறாங்க. அப்ப ஹீரோவோட செல்லுக்கு ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து உன்னோட ஸ்கிரீனை பாரு, உன் ஃப்ரெண்டு எங்க இருக்கான்னு தெரியும் அப்படின்ற மெசேஜ் வர ஸ்கிரீனை பார்த்தா ரோனி செத்த போன மாதிரி கிடக்குறான். அதுலயும் அவன் இருக்க இடத்த பாக்குறதுக்கு ஹீரோ வீட்டு பீரோ மாதிரியே இருக்கு. என்ன கொலை பண்ணிட்டு நம்ம வீட்டுல எடுத்துட்டு வந்து போட்டானுங்களா அப்படின்னு ஹீரோ படபடப்பா போய் கதவை திறந்தா பல்போ பல்பு. அவனுக்கு ஒண்ணுமே ஆகல. அவன் தான் சும்மா ஹீரோ கிட்ட விளையாட்டு காட்டிருக்கான். இவன் பக்கத்து வீட்டுக்காரனோட வீட்டுக்குள்ள போய் கேமராலாம் கட்டாச்சு இல்ல, அப்பவே அவன் எஸ் ஆகி ஹீரோ வீட்டுக்கு வந்துட்டான். போலீஸ் வந்ததுக்கு அப்புறம் நான் கராஜுக்குள்ள போனேன், அவன் வீட்டுக்குள்ள போனேன்னு சொன்னா இவன் மேலேயும் கேஸ் தானே. அதான் கப்பு சிப்புன்னு ஹீரோ வீட்டு பீரோலியே கமுக்கமா இருந்திருக்கான். ஆட கும்பி பாகம் வந்த குருவி, கொஞ்ச நேரத்துல உனக்கு இன்னாலாம் ஆச்சுன்னு நினைச்சு நான் பயந்துட்டேன் தெரியுமாடா அப்படின்னு ஹீரோ கோவத்துல அவன் சட்டை காலரை பிடிச்சி உழுக்க, ஏண்டா ஃப்ரெண்டு நீ உன்கிட்ட சும்மா விளையாடக்கூடாதாடா, அதுக்கு என்னமோ இப்படி கோவப்படுற, இந்தாடா எப்பா உன் வீடியோ கேசட்டு, அந்த வீட்டுக்குள்ள ரெக்கார்ட் ஆனதெல்லாம் அதுல இருக்கு, இதை வச்சு ஏதாவது பண்ண முடியுதான்னு பாரு அப்படின்னு ரோனி ஹீரோ கிட்ட கேசட்டை கொடுத்துட்டு போறான். ஒரு பக்கம் ஹீரோ கேசட்டை சிஸ்டம்ல போட்டு ப்ளே பண்ணிக்கிட்டே, இன்னொரு பக்கம் ஆன்டி பக்கத்து வீட்டுக்காரனோட வீட்டுக்கு போனாங்கல்ல, அங்க என்ன நடக்குதுன்றத பைனாகுலர்ல பாத்துட்டு இருக்க சிஸ்டம்ல வீடியோ ஓட ஓட அங்க ஏதோ ஒரு மர்மம் இருக்க மாதிரி ஹீரோவுக்கு ஒரு ஃபீலிங். அதனால பக்கத்து வீட்டை நோட்டை விடுறதை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கிளியரா உட்காந்து அந்த வீடியோவை பார்ப்போமேன்னு பார்த்தா அதுல தாங்க அதிரி புதிரியான ட்விஸ்டே இருக்கு. ரோனி பயந்து போய் கராஜுக்குள்ள இருந்து வீட்டுக்குள்ள ஓடினானா நடுவுல எது மேலேயே இடிச்சுக்கிட்டு கீழே விழுந்து கேமராவோட விஷுவல் கட்டாச்சு இல்லையா, விஷுவல் கட்டாகிறதுக்கு முன்னால கீழே தரையோரமா ஏதோ ஒரு உருவம் தெரியுது. வீடியோவை அப்படியே பாஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ மோஷன்ல ஓட்டி பாக்குறப்போ வாக்காளி பக்கத்து வீட்டுக்காரனோட வீட்டுல ஒரு செத்து போன பொண்ணு கிடக்குறாங்க. சோ ஹீரோ கெஸ் பண்ண மாதிரி இல்ல ஹீரோ சந்தேகப்பட்ட மாதிரி பக்கத்து வீட்டுக்காரன் உண்மையாகவே ஒரு சீரியல் கில்லர். இத கண்டுபிடிச்சு ஹீரோ ரோனிய வர வைக்கிறதுக்குள்ள அங்க பக்கத்து வீட்டுக்காரன் அவங்கிட்ட பேசிட்டு வெளியே வந்த ஆன்ட்டிய அடிச்சு இங்கே கட்டி போட்டுட்டு ஹீரோவோட வீட்டுக்கு வந்து ராணிய கொன்னுடுறான். ஹீரோ அவங்கிட்ட இருந்து தப்பிச்சு எகிரி குதிச்சு ஓடுறாரு. எப்படியாவது பார்டரை தாண்டிட்டா போலீஸ்க்கு சிக்னல் போயிடும், அப்படியாச்சும் போலீஸ் வந்து காப்பாத்திடுவாங்கல்ல. உசுர குத்து ஓடி உசுர காப்பாத்த முயற்சி பண்ணியும் முடியல. கரெக்டா எட்ஜில வந்து பக்கத்து வீட்டுக்காரன் புடிச்சிடுறான். அங்க சீனை கட் பண்ணா ஹீரோவை அவன் வீட்லயே கட்டி வச்சிருந்த கில்லர் பக்கத்துல இருக்க சிஸ்டம்ல தானே கில்லர் வீட்டுல எடுத்த வீடியோ ஃபுட்டேஜ் ஓடிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு ஓஹோ இதையும் ரெக்கார்ட் பண்ணிட்டியா, பலே கில்லாடி தாண்டா நீ, ஆனா தம்மா தொண்டு பையன் நீயே 8 அடி பாயும் போது அம்மா பெரிய கில்லர் நான் எத்தனை அடி பாய்வேன், கேசட்டை நான் எடுத்துக்கிறேன், இப்போ உன் ஃப்ரெண்டை நான் கொன்னுட்டேன், அந்த பழிய உன் மேல போட்டாகணுமே, என்ன சொல்லலாம்? கரெக்ட், நீ ஒரு பொண்ணை லவ் பண்றல்ல, உனக்கே தெரியாம உன் ஃப்ரெண்டு அந்த பொண்ணை உசார் பண்ண பார்த்தான், அந்த கோவத்துல நீ அவனை கொன்னுட்ட. அடடா உங்க அம்மா வேற என் வீட்டுல கட்டி போட்டு வச்சிருக்கனே, அவளையும் இங்க இழுத்துட்டு வந்து கொல்லணும். சரி அதை இப்படி போட்டுப்போம், உன்னாலதான் உன் அப்பா செத்துட்டாருன்னு எப்ப பாரு உன் அம்மா அதை சொல்லியே உன்னை திட்டிட்டு இருந்தாங்க, உன் அப்பாவோட பேரை இழுத்ததுக்கு தானே நீ ஸ்பானிஷ் டீச்சரே அடிச்ச, அதையே ஒரு காரணமா சொல்லி உன் அம்மா உன்னை திட்டினதுனால நீ உன் அம்மாவையும் கொன்னுட்ட இப்படின்னு தான் போலீஸ் நம்ப போறாங்க. அதை நீயே உன் கைப்பட எழுதுற அப்படின்னு கில்லர் ஹீரோவை மிரட்டி வாக்குமூலத்தை எழுத சொல்லும் போது எந்த சாமி புண்ணியமோங்க எதர்ச்சியா ஹீரோயின் ஹீரோ வீட்டுக்கு வரா. அதுல கில்லர் டைவர்ட் ஆக அவனை தள்ளி விட்டுட்டு ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருந்து ஹீரோயின் வீட்டுல இருக்க ஸ்விம்மிங் பூல்ல எகிரி குதிச்சிடுறாங்க. அதுவுமே 100 மீட்டர் ரேடியஸை தாண்ட கணக்கு தான். அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிருது. சோ திரும்ப அந்த பையன் வேலையை காட்டான், அதை போய் என்ன ஏதுன்னு பாருங்க அப்படின்னு காண்டாம இருக்க போலீஸ்க்கு தகவல் கிடைக்க, அம்மாடி ஹீரோயின் நீ நானும் ஒன்னா சுத்திட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, நீ எப்படியாவது போலீஸ்க்கு கால் பண்ணி இங்க வர வைக்கிற வழியை பாரு, நான் கில்லரோட வீட்டுக்குள்ள போய் என் அம்மாவை காப்பாற்ற முயற்சி பண்றேன்னு ஹீரோ கில்லர் வீட்டு கதவை உடைச்சு வீடியோல எந்த இடத்துல ஒரு பொண்ணோட பாடி இருக்கிறத பார்த்தானோ அது தரையோரத்துல ஒரு கம்பி, அந்த கம்பியை திறந்தா அதுக்குள்ளதான் பாடிலாம் இருக்கு. ஹீரோ அதுக்குள்ள நுழைய அங்க ஒரு பாடி மட்டும் இல்லைங்க, தலையை உள்ள நுழைச்சதும் லெஃப்ட் ரைட்டு ஸ்ட்ரைட்டுன்னு எல்லா இடத்துலயும் அழுகி போன பொண்ணுங்களோட பாடியா இருக்கு. ஆனா ஹீரோவோட அம்மா மட்டும் அங்க இல்ல, வேற எங்க தாண்டா வச்சிருப்பான்னு வீட்டுல இருக்க செவுத்துல சும்மா கைய வச்சு தட்டிக்கிட்டே ஹீரோ நடந்து போனா ஆக்சுவலா அங்க இருக்கிறத பாக்குறதுக்கு செவுரு மாதிரி தான் இருக்கு. ஆனா ஒரு தட்டு தட்டினதும் டோர் மாதிரி ஓபன் ஆகி உள்ள ரகசியமான ஒரு இடமே இருக்கு. அதுக்குள்ள நுழைஞ்சதும் தாங்க கில்லரோட தில்லாலங்கடி வேலையே ஹீரோவுக்கு புரியுது. நடுவுல கில்லர் கிளப்பை சேர்ந்த ஒரு பொண்ணை அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான்ல, அந்த பொண்ணு கூட திரும்ப போன மாதிரி தானே ஹீரோ பார்த்தான். பட் அந்த பொண்ணு வெளியவே போலங்க. அந்த பொண்ணோட ஐடி கார்டு, அவ திங்ஸ், அவ ஷூ எல்லாமே இந்த ரூம்ல தான் இருக்கு. அதுக்கு பக்கத்துலயே ஒரு விக்கும் இருக்கு. ஹீரோ பார்க்கும்போது இந்த பொண்ணு கார் எடுத்துட்டு போன மாதிரி இருந்துச்சு. அது ஹீரோ நோட் பண்றான்னு தெரிஞ்சு கில்லர் தான் அவனுக்கு அவனே இந்த விக்க மாட்டிக்கிட்டு பொண்ணு வெளியே போயிட்ட மாதிரி ஒரு பிம்பத்தை காட்ட கார் எடுத்துட்டு போயிருக்கான். இது வேறயா அப்படின்னு ஹீரோ இன்னும் 2 ஸ்டெப் நடந்து போனா கீழே தர கொஞ்சம் வீக்கா இருக்கு, அது உட்டு. அது வச்சுக்கிட்டு ஹீரோ உள்ள விழ அங்கேயும் எக்கச்சக்கமான பொண்ணுங்களோட பாடிஸ். சோ கில்லர் இன்னைக்கு நேத்தெல்லாம் பொண்ணுங்களை கடத்தி கொலை பண்ணல போல, பல வருஷமா பல நாளா பல பொண்ணுங்களை கடத்தி கமுக்கமா வீட்டுக்குள்ளேயே வச்சு கொலை பண்ணி பாடிஸ் எல்லாம் பேஸ்மெண்ட்லயே போட்டு வச்சிருக்கான். அதை பார்த்தா அலறிக்கிட்டே ஹீரோ ஆண்டி இருக்க. இன்னொரு பக்கம் ஹீரோவை பத்தின நியூஸ் போச்சு இல்ல போலீஸ்க்கு. தனியா ஸ்பாட்டுக்கு வந்தவர் என்ன பக்கத்து வீட்டுக்காரனோட வீடு உடஞ்சிருக்கு, போன தடவை ஹீரோ உள்ள போக ட்ரை பண்ணான், இந்த தடவை போயிருப்பானோ அப்படின்னு அவர் வீட்டுக்குள்ள வர உள்ள வந்த கொஞ்ச நேரம் தான் கில்லர் அவரோட கழுத்தை திருப்பிடுறான். அதோட ஹீரோ கிட்ட போனா எப்படியோ பேஸ்மெண்ட்ல கட்டி போட்டு வச்சிருக்க அம்மாவை ஹீரோ கண்டுபிடிச்சிட்டாரு. கை தவுத்து காப்பாத்துறதுக்குள்ள கில்லர் அங்க வந்துட்டாங்க. கில்லர் ஹீரோவோட முதுகுலயே கத்தியால ஒரு இறக்க இறக்க அதை பார்த்த ஆன்ட்டி கீழே இருந்த ஒரு கத்தி எடுத்து கில்லரோட கால்ல இறக்க பல வித கலவரத்துக்கு அப்புறம் ஹீரோ செடி வெட்டுற கத்திரிக்கோளால கில்லரோட வயித்தை குத்தி உள்ள இருக்க போட்டியை வெளியே எடுத்துட்டு இவனால கொலை பண்ணப்பட்ட பொண்ணுங்களோட பாடிஸ்லாம் எங்க இருக்கிறத பார்த்தாரோ அங்கேயே கில்லரை தள்ளிவிட்டு அவன் கதைய முடிச்சிடுறாரு. அப்படியே அடுத்த நாளைக்கு வந்தா ஹீரோ செஞ்ச வீர தீர செயல்கள்லாம் பாராட்டி ஹீரோவுக்கு கொடுத்திருந்த House arrest ன்ற தண்டனையை தூக்கிட்டாங்க. எந்த ஆபீசர் ஹீரோவோட காலில் GPS டிராக்கரை மாட்டினாங்களோ அவங்களே அதை வந்து கழட்டி விட்டு சூப்பர்ப்பா, எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்து தண்டனை காலம் முடியறதுக்கு முன்னாலேயே ரிலீஸ் பண்ணாங்கன்னா அது ஒன்னதான், இப்படியே ஃபாலோ பண்ணு அப்படின்னு பாராட்டு மழையை போட்டதும் பல நாட்களுக்கு அப்புறம் ஹீரோ சுதந்திர காற்றை சுவாசிக்கிறான். இதோட முடியல, இன்னொரு பழிவாங்கும் படலம் இருக்குல்ல, அதாங்க எதிர் வீட்டுல இருக்க ரெண்டு குட்டி குசுமானுங்க ஹீரோவை நல்லா பண்ணானுங்க.
அவனுங்களை அப்படியே விட்டா எப்படி? ஸோ அந்த பசங்க படம் பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோ அந்த பசங்களோட அம்மாவுக்கு கால் பண்ணி, வாழ்த்துக்கள் மேடம், நாங்கள் இந்த நீலப்பட கம்பெனில இருந்து பேசுறோம். நாங்கள் டிவியில டெலிகாஸ்ட் பண்ண எங்க படத்தை அதிகமாக பார்த்து ரசிச்சிருக்காங்கன்னா அது உங்க வீட்டில் தான். இப்போ கூட அந்த படம் லைவாக தான் ஓடிட்டு இருக்கு. ஒத்த ரோசா புள்ளைய ரொம்ப அழகா வளர்த்துருக்கீங்கம்மா அப்படின்னு ஹீரோ அள்ளி போட்டதும் அந்த அம்மா போய் பசங்களை கிள்ளி எடுக்க, இந்த பக்கம் ஹீரோ ஹீரோயினோட கொஞ்சம் கொலாவிட்டு இருந்தா அங்க நமக்கு ஒரு சின்ன ட்விஸ்ட். ஹீரோவோட வீட்டுக்கு வந்த கில்லர் ரோனியை கொலை பண்ண மாதிரி தானே நம்ம பார்த்தோம். செத்துட்டதா அவன் நினைச்சுக்கிட்டான் போல. ரோனி இன்னும் சாகவே இல்லை. லாஸ்ட்ல வந்து ஹீரோ ஹீரோயினோட ரொமான்ஸை அவன் வீடியோவா எடுத்துட்டு இருக்கான். ஆக எல்லாரும் ஹாப்பியா இருக்கும்போதே படத்தோட கதை முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata bye.